ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. நம்ம தமிழில் வந்து அவுட் சோர்ஸ் ஒரு சைடு ஆரம்பிச்சிட்டோம். அவுட் சோர்ஸ்க்குன்னு டெய்லி உங்களுக்கு கிளாஸ் கிளாஸ் ஒன்று கிளாஸ் டூன்னு வந்துட்டே இருக்கு. இப்போதைக்கு நம்ம அவுட் சோர்ஸ்ல வந்து அயற்சொல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அது போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்துல இப்போ குறில் நெடில் வேறுபாடு இப்போ பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னா, இது வந்து நமக்கு ஸ்கூல் புக்ல இருக்கிறத படிக்கணும் தானே, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் படிக்கணும்ல, அவுட் சோர்ஸும் படிக்கணும்ல. இப்போ ஸ்கூல் புக்ல இருக்கிறது எல்லாமே நான் வீடியோவா கொடுத்துருவேன் ரெகுலரா. நம்மளோட நம்ம டாபிக் ஒவ்வொரு நாளும் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மந்த் பிளானர் ஷீட் கொடுத்துருக்கேன்ல, அந்த டாபிக் படி வந்துடும். அதே சமயத்துல அது ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நான் வந்து கொடுக்கறதுக்கு அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு கொடுத்தேன் அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துட்றேன். அப்போ அவுட் சோர்ஸ் எப்படி படிப்போம்? நம்ம அவுட் சோர்ஸ் தமிழுக்கு தேவையானது என்னென்னலாம் படிக்கணுமோ அதெல்லாம் ஆர்டரா வந்துட்டே இருக்கும். இப்போ அவுட் சோர்ஸ்ல class one, class two, class three அந்த மாதிரி கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி அயர் சொல் போயிட்டே இருக்கா, அதுலயே அந்த ஆர்டர் வைஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன அவுட் சோர்ஸ் படிக்கணுமோ அது எல்லாத்தையுமே கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிருக்கேன். சரி, ஓகே. நம்ம ஸ்கூல் புக்கு மஸ்ட்டுங்க. அதுவும் ஸ்கூல் புக்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, ஒரு லைனை கூட விட்டுறாதீங்க. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி எந்த அளவுக்கு ஸ்கூல் புக் இம்பார்ட்டன்ட்டோ அந்த அளவுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட்டு. நான் வந்து அந்த ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கணுமோ அதுக்குள்ள நான் கொடுக்கலைனாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நான் ஒரு ரிவிஷன் டைம்லயாவது நான் கொடுத்துருவேன். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும், யூடியூப் ஃபாலோ பண்ணவங்களுக்கும் அந்த ஒர்க் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற ஃப்ரீ டெலிகிராம் சேனல்ல யூடியூப்ல ஃபாலோ பண்ணவங்க ஆட் ஆகிக்கோங்க. நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ எதுவும் மிஸ் ஆகாம கிடைக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு தமிழுக்கு தேவையான அத்தனை அவுட் சோர்ஸ் பிடிஎஃப்பும் நான் டாபிக் வைஸ் நான் அனுப்பிச்சிருக்கேன். சரிங்களா? சில இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல்ஸுமே அதுல இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஸ்கூல் புக்கு தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன். ஸ்கூல் புக் அந்த வீடியோ வந்து ஒரு மணி நேரம் இருக்கு அப்படின்னா sixth to twelfth old book, new book, சிறப்பு தமிழ் புக்கு எல்லாத்துல இருக்க பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக மட்டும் எடுத்து நான் ஒரே வீடியோல கொடுத்துருக்கேன். அதே சமயத்துல பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தனித்தனியா ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன். அவுட் சோர்ஸ், அதாவது அவுட் சோர்ஸ் கொடுத்துருக்கேன். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அவுட் சோர்ஸ் மட்டும் இளங்குமரனார் புக்ல இருந்து, அப்புறம் இன்னொரு பொதுவளமும் புக்ல இருந்து எடுத்து அந்த அவுட் சோர்ஸ் மட்டும் ஒரு வீடியோவா கொடுத்துருக்கேன். சரிங்களா? பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக மட்டும். அதே மாதிரி பிரித்தெழுதுகளை ப்ரீவியஸ் கொஸ்டின்ல என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அது தனியா ஒரு வீடியோ, சேர்த்தெழுதுகளை என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அது தனியா ஒரு வீடியோ. இது எல்லாமே நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சந்திப்பிலை school book plus out source எல்லாமே கலந்து ஒரு மூணு வீடியோவா இருக்கும். அடுத்தது இது குறில் நெடில் வேறுபாடு, இது ஸ்கூல் புக் டாபிக் இங்க பார்ப்போம். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்புறமா கொடுக்குறேன். அவுட் சோர்ஸ் நம்ம அவுட் சோர்ஸ் லிஸ்ட்ல வந்துடும். ஓகே, வீடியோக்குள்ள போலாங்களா? ஓகே, பாருங்க, நான் அப்படியே ரீட் பண்ணிட்டு எந்த இடம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்றேன், நீங்க மென்ஷன் பண்ணிட்டே வந்துருங்க. சரிங்களா? புக்கு கையில வச்சிருந்தா கூட எடுத்து பாருங்க. அப்படி இல்லைன்னா இம்பார்ட்டன்ட் லைன் சொல்றதை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க, நோட் வச்சு.
சரிங்களா? ஓகே. தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் மனிதன் உற்று நோக்கினான், அவற்றின் இயல்புகளை அறிந்து கொண்டான். இவ்வாறே மொழியையும் ஆழ்ந்து கவனித்தான். மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளே இலக்கணம் எனப்படும். சொல்றாங்க பாருங்க அழகா, மொழியை எவ்வாறு பேசவும் எழுதவும் வேண்டும் என்பதை வரையறை செய்தான். அந்த வரையறைகளை தான் இலக்கணம் சொல்றோம் அப்படிங்கிறாங்க. இது கொஸ்டின் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. இது ஆனா தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? அடுத்தது இப்போ கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல வரேன் பாருங்க. தமிழ் மொழியின் வகைகள் எத்தனை, இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க கண்டிப்பா. தமிழ் மொழியோட இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னா இலக்கண வகைகள்னாலே ஐந்துங்க. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது எழுத்து அப்படின்னா என்ன? எழுத்து அப்படின்னா என்ன? ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து. அந்த ஒலி அப்படிங்கறது, அந்த லீ வந்து அந்த பள்ளிக்கு வர்ற லீ, அதுதான் சவுண்டு. சரிங்களா? இதுவே அந்த நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வர லீ அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து என்னது? வெளிச்சம். ஓகே. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் அப்படின்னா இந்த சவுண்டு சொல்றாங்க. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்துன்னு சொல்றாங்க. நோட் பண்ணிக்கோங்க, கூற்று காரணங்களை கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆஹ் ஓகே. இப்போ ஒரு எழுத்து எழுதுறீங்க, க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க அப்படின்னு எழுதுறீங்க. அதுல ஒண்ணும் இல்ல, க அப்படின்னு சொல்லும் போது அந்த சவுண்டு வருது பாத்தீங்களா? அப்படியே கை என்ன பண்ணுது, அப்படியே வரியா எழுதுது இல்ல, அதுதான் சொல்றாங்க. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்துன்னு சொல்றாங்க. ஓகே, ரைட். அடுத்தது போலாமா? சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸ்கூல் புக் கண்டென்ட் குரல் நெடில் வேறுபாடுலாம் நான் முடிச்சு கொடுத்துறேன். ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து ஒரு ரீகால் ரிவைஸ் ரிவைஸ் டைம்ல வந்து நான் கொடுத்துறேன். ஏன்னா நான் வந்து யூனிட் ஃபைவ் ஜிஎஸ்மே வந்து நான் இதுவரை கொடுத்த கிளாஸ் ஒரு ரீகால் கிளாஸை நான் கொடுத்துட்டு தான் நான் அடுத்தடுத்து இடையில இடையில அப்பப்போ ரிவைஸ்க்குன்னு ஒரு கிளாஸ் வந்து நான் கொடுக்கறதா பிளான் பண்ணியிருக்கேன். சரி, ஓகே. பாருங்க, உயிர் எழுத்துக்கள். ஓகே. இப்போ உயிருக்கு முதன்மையானது காற்று, எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து சுவாசிக்காம உயிர் வாழ முடியுமா? முடியாது. அப்போ உயிருக்கு முதன்மையானது என்னதான்? காற்று. நோட் பண்ணிக்கோங்கப்பா. உயிருக்கு முதன்மையானது என்ன அப்படின்னா சாப்பாடுன்னு நோட் பண்ணிட்டு வந்துடாதீங்க. அதே சமயத்துல என்னையெல்லாம் விட்டா நான் அப்படித்தாங்க நோட் பண்ணிட்டு வருவேன். எனக்கு உயிருக்கு முதன்மையானது எது அப்படின்னா சோறு அப்படின்னு நோட் பண்ணிட்டு வந்துருவேன். சாரி. அதாவது உயிருக்கு முதன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்விஸ்டடா ஆப்ஷன்ஸ் எல்லாம் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி உயிருக்கு முதன்மையானது எது அப்படின்னு கேட்டால் நீங்க என்ன நோட் பண்ணணும்? உயிருக்கு முதன்மையானது காற்று. சுவாசிக்கிறதாங்க ஃபர்ஸ்ட், மூச்சு தான். அந்த மூச்சு இல்ல அப்படின்னா மனுஷன் இல்ல. சோ உயிருக்கு முதன்மையானது என்னதான்? காற்று.
இயல்பாக ஓகேங்களா, உயிரெழுத்துக்கள் அப்படின்னா உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. இப்போ உயிரெழுத்து அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, அதாவது அந்த உயிரெழுத்துக்கள் எல்லாமே சொல்லி பாருங்க. அந்த இயல்பா காற்று அந்த சொல்லும் போது உச்சரிக்கும் போது அந்த காற்று வெளியே வரும் நம்ம இதுல இருந்து. சரிங்களா? அப்ப காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. சரிங்களா? ஓகே, காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் அ முதல் ஔ வரையுள்ள பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. ஆல இருந்து ஔ வரைக்கும் எத்தனை உயிரெழுத்துக்கள்? பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள். அதாவது இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். இந்த உயிரெழுத்துக்கள் அந்த பிறக்கும் விதம் வந்து கண்டிப்பா ஒரு கூற்று காரணங்களை கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல். இப்ப நீங்க ஆல இருந்து ஔ வரைக்கும் சொன்னீங்கன்னா ஒரு இதுக்கு வாயை திறப்பீங்க, ஆ அப்படின்னு வாயை திறப்பீங்க, ஆ அப்படின்னு இழுப்பீங்க, உதடுகளை உ அப்படின்னு உம் குவிப்பீங்க, ம் ஈ அப்படின்னு விரிப்பீங்க உதடுகளை. அப்ப வாயை திறக்கிறோம், உதடுகளை விரிக்கிறோம், உதடுகளை குவிக்கிறோம், எல்லா வேலையும் பண்றோம்ல. உயிரெழுத்துக்கள்லாம் சொல்லும் போது அதை தான் சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல. சரி, ஓகே, அடுத்தது பாருங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டாதீங்க. இதுல குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் பத்தி நான் சொல்ல போறேன். சரிங்களா? இப்ப பாருங்க. ஓகே, இப்போ அ, இ, உ, ஏ, ஓ. இப்ப இந்த அஞ்சு எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். அ, இ, உ, ஏ, ஓ குறில் எழுத்துக்கள். அப்ப ஐந்து எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. குறி குறில் எழுத்துக்கள் அப்படின்னா என்னது? குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறி குறில் எழுத்துக்கள், நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்தது போலாங்களா? ஓகே, அதுதான் பாருங்க. குறுகி ஒலிக்கும் அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறில் எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கும் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இதெல்லாம் வந்து நெடில் எழுத்துக்கள். ஆஹ் ஒரு பேட்ச்குள்ள கொடுத்துருக்கேனா இதுலயும் கொடுத்துருக்கேனான்னு தெரியல. ஒர்க் டிஎன்பிஎஸ்சிலையுமே கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்க ஸ்கூல் புக்கோட இலக்கணம் மட்டும் கட் பண்ண பிடிஎஃப் வந்து நான் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பாருங்க. இல்லைனாலும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க நல்லா காதில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு முக்கியமானது நான் சொல்லும் போது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல புக் வீட்டில் இருக்குன்னா எடுத்து பாருங்க. சரிங்களா? நான் எங்கெங்க படிக்கணும் என்னங்கிறத நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. சரிங்களா? எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடில் என வகைப்படுத்துகிறோம். ஆமா, இப்போ ஷார்ட்டா ஒரு எழுத்து சொல்றதுக்கும் லாங்கா ஒரு எழுத்து சொல்றதுக்கும் அந்த டைமிங் இருக்குது இல்ல. ஓகே, இ அப்படின்னு சொல்றதுக்கும் ஈ அப்படின்னு சொல்றதுக்கும் அந்த நேரம் இருக்குல்ல, அதை வச்சுதான் வந்து எழுத்துக்களை வந்து வகைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறில் நெடில் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மாத்திரை. என்ன மாத்திரை? சளி மாத்திரையா ஃபீவர் மாத்திரையா அப்படிலாம் கேட்கக்கூடாது. மாத்திரைனா என்ன? மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது எங்களுக்கு தெரியும் அப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. மாத்திரை அப்படிங்கிறது இங்கு கால அளவை குறிக்கும். சரிங்களா? மாத்திரை என்பது கால அளவை குறிக்கும். இப்போ ஒரு மாத்திரை என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். ஒரு மாத்திரைனா ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். சரி, ஓகே. இப்ப குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு அப்படின்னா ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. இப்போ ஷார்ட்டா ஒரு எழுத்து இருக்கு. இப்ப அ அப்படின்னா ஒரு மாத்திரைங்க, ஆ அப்படின்னா இரண்டு மாத்திரைங்க. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்ல பார்க்க போறோம். ஓகே, மெய்யெழுத்துக்கள் அப்படின்னா நான் ஆல்ரெடி நிறைய இதுல சொல்லியிருக்கேன். மெய் அப்படின்னா உடம்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. மெய்னா என்னது? உடம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெய் என்றால் உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. ஆமா, நீங்க சொல்லி பாருங்க. மெய்யெழுத்துக்களை இக்கு உடம்பு அந்த நெஞ்சாங்குழி வரைக்கும் அந்த அந்த ஒலிக்கிற அந்த உடலோட இயக்கம் இருக்குது இல்லையா? அப்ப இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. சரிங்களா? இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டி இன்னு இத்தி இந்தி இப்பு இம்மு இய்யி இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு இற்று இன்னு ஆகிய பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் ஆகும். சரிங்களா? பதினெட்டு எழுத்தையும் படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நீங்க படிக்க தேவையில்லை. இதுல மெல்லினம் எது, இடையினம் எது, வல்லினம் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? பார்க்கலாமா? மெல்லினம் இதை ஷார்ட்டா அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். வல்லினம் மெல்லினம் இடையினம் படிக்காம நம்ம இலக்கணம் படிக்க முடியாதுங்க. அது வந்து இந்த எழுத்தா அந்த எழுத்தான்னு எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா கசட தபர வல்லினமாம் கஞ்சன நமன மெல்லினமாம் எரல வளல இடையினமாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சமைக்கும் போது இல்ல பஸ்ல டிராவல் பண்ணும்போது ஆஹ் வீட்டுல வந்து குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி சொன்னீங்க. நீங்க ஒரு பாட்டு மாதிரி படிக்கும்போது அவங்களும் மறக்க மாட்டாங்க, நீங்களும் அதை இன்ட்ரெஸ்டா சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்களும் மறக்க மாட்டீங்க, அவங்க மற மறக்கவே மாட்டாங்க. அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம மறக்காம இருக்கணும் அப்படின்னா சமையல் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து சொல்லிக்கிட்டே சமையல் பண்ணுங்க. ஓகே, சரிங்களா? அதை வந்து இன்னொரு டைம் கேட்டுக்கோங்க.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளோன்னு கேக்குறாங்க. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை தான். மெய்யெழுத்துக்கள் அப்படின்னா இப்ப இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு அப்படின்னா அந்த ஷார்ட்டா முடியுது இல்லையா, அதனால அது அரை மாத்திரை தான். சரிங்களா? அடுத்தது ஒலித்து பார்த்து உணர்வோம் சொல்லியிருக்காங்க பாருங்க. இக்கு, இச்சு, இத், இட், இப்பு, இரு, அதாவது கசட தபர இருக்கு பாருங்க, அது வந்து வல்லின எழுத்துக்கள். அந்த கசட தபரக்கு மேல எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் புள்ளி வச்சீங்கன்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. அதான் வல்லின எழுத்துக்கள் வன்மையா தானே ஒலிக்கும், மெல்லின எழுத்துக்கள் மென்மையா தான் ஒலிக்கும். சரிங்களா? அப்ப கஞ்சன நமன நம்ம சொன்னோம் இல்லையா, ஆஹ் என்ன சொன்னோம், மெல்லின எழுத்துக்கள். அந்த எழுத்துக்கள் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இது எல்லாமே வந்து என்னது, மெல்லின எழுத்துக்கள், மெல்லின மெய்யெழுத்துக்கள். அதெல்லாம் வந்து மென்மையாக ஒலிக்கின்றன. சரிங்களா? வல்லின எழுத்துக்கள் வன்மையாக ஒலிக்கும், மெல்லின எழுத்துக்கள் மென்மையாக ஒலிக்கும். சரி, அதுக்கு இடையில இருக்க இடையின எழுத்துக்கள் வன்மையாவும் இல்லாம மென்மையாவும் இல்லாம இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, பாருங்க, நம்ம இது படிச்சிட்டோம்ல. கசட தபர வல்லினமா கஞ்சன நமன மெல்லினமா எரல வளல இடையினமா. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நான் இது இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு சொல்றேன் அப்படின்னா, இது வந்து மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்னா அந்த உயிரெழுத்துக்களோட அந்த மற்ற இன்னும் படிப்போம். நான் ஆல்ரெடி புணர்ச்சி விதிகள்லாம் உங்களுக்கு நடத்தியிருப்பேன். அந்த வீடியோஸ் எல்லாம் கூட நான் அடுத்தடுத்து தேவைப்படுறப்ப அந்த டேஸ் வரும்போது நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதுல எல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஓகே, அடுத்தது இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இற்று ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. அதாவது கசடதபர என்னது, வல்லின எழுத்துக்கள். இக்கு, இச்சி, இத்து, இட்டு, இப்பு, இற்று இதெல்லாம் என்னது, ஆறும் வல்லின மெய்யெழுத்துக்கள். சரிங்களா? அதெல்லாம் வந்து வல்லின மெய்யெழுத்துக்கள் வன்மையாக ஒலிக்கின்றன. கஞ்சன நமன அப்படிங்கிறது வந்து மெல்லின மெல்லின எழுத்துக்கள். கஞ்ச இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு இது வந்து என்னது, மெல்லின மெய்யெழுத்துக்கள். அப்ப மென்மையாக ஒலிக்கின்றன. வல்லின மெய்யெழுத்துக்கள் வன்மையாக ஒலிக்கின்றன, மெல்லின மெய்யெழுத்துக்கள் மென்மையாக ஒலிக்கின்றன. அந்த இடையில இருக்கிற எரள வளல இய்யு இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதெல்லாம் ரொம்ப பேசிக் தானே அப்படின்னா இதெல்லாம் பேசிக் தான். இதுல இருந்து ஏதாவது கொஸ்டின் நம்ம விட்டுட்டு வந்தோம்னா நம்மளோட தலையெழுத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரிங்களா? ஓகே, உயிர்மெய் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் தோன்றும் இருநூத்தி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்பாங்க. எத்தனை உயிர்மெய் எழுத்துக்கள்? இருநூத்தி பதினாறு. மெய்யெழுத்து பதினெட்டு, உயிரெழுத்து பன்னிரெண்டு. அப்ப இது ரெண்டையும் சேர்த்துனா இருநூத்தி பதினாறு. சரிங்களா? அப்போ உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருநூத்தி பதினாறு. சரிங்களா? மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. ஆமா, ஒரு மெய்யெழுத்து இருக்கு அப்படின்னா உயிரெழுத்துல குறில் எழுத்து உள்ள சேர்ந்துச்சு அப்படின்னா அப்போ உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. சரிங்களா? மெய்யுடன் உயிர்மெய் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் என இருவகைப்படுத்தலாம். மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் என இருவகைப்படுத்தலாம். நம்ம ஆல்ரெடி வந்து உயிர் எழுத்துக்கள் பார்த்தோம், குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் எல்லாமே பார்த்தோம். இப்போ உயிர்மெய் குறில் அப்படின்னா உயிரெழுத்தோட ஒரு மெய்யெழுத்துல குறில் எழுத்து சேர்ந்துச்சு அப்படின்னா உயிர்மெய் குறில், மெய்யெழுத்தோட உயிரெழுத்துல நெடில் எழுத்து சேர்ந்துச்சு அப்படின்னா உயிர்மெய் நெடில். இப்போ இக்கு பிளஸ் அ அப்படின்னு க, அது வந்து என்னது? உயிர்மெய் குறில். உம் இக்கு பிளஸ் ஆ கா அப்படின்னா உயிர்மெய் நெடில். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்க, ஆயுத எழுத்து. சரிங்க, ஆயுத எழுத்து பத்தி நம்ம வந்து அவுட் சோர்ஸ் படிக்கும்போது நிறையவே படிப்போம். சரிங்களா? நிறையவே படிப்போம். இப்போ ஸ்கூல் புக்ல பசங்க படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் பேசிக் ஸ்டாண்டர்ட் லெசன் தானே, அதுல வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அது வந்து அக்கு, ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கு, அதெல்லாம் நம்ம அங்க படிப்போம். ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. நீங்க பாட்டுக்கு அக்கு அப்படின்ட்டு போயிடாதீங்க, அக்கு அவ்வளவுதான். சரிங்களா? உங்கள் பெயர் கபிலருக்கு எவ்வளவு இருக்கும்? இப்ப பாருங்க கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிளுக்கு. காக்கு ஒரு மாத்திரையா, பீக்கு ஒரு மாத்திரையா, லாக்கு ஒரு மாத்திரை, இருக்கு அரை மாத்திரை, அப்ப மூன்றரை மாத்திரை. கரெக்டா? ஓகே, சரி, அடுத்தது போலாங்களா? ஒரு நிமிஷம். ஓகே, உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அப்படின்னா ஆ சொல்லலாமா? இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓர் எழுத்து சொல் அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அப்படின்னா உயிரெழுத்துல தொடங்குறது இரண்டு மாத்திரைனா ஆ, ஈ, ஊ அந்த மாதிரி சொல்லலாமா? இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓர் எழுத்து சொல் அப்படின்னா ஒரே எழுத்தா இருக்கணும், ஆனா அதுக்கு மாத்திரை இரண்டு எழுத்தா இருக்கணும். அதே மாதிரி சொல் அப்படிங்கும்போது அது ஒரு மீனிங் கொடுக்கணும். சரிங்களா? அப்ப மா மாம்பழம் அப்படிங்கறத குறிக்குது இல்லையா, அது ஒரு உயிரெழுத்து இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓர் எழுத்து சொல் தான். ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டாவது மாத்திரை அளவுள்ள சொல், அதாவது ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவு, இரண்டாவது இல்லை இரண்டாயிரம் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். ஆமா, இப்போ ஏக்கு ஒரு மாத்திரை வைக்கலாமா, கூக்கு ஒரு மாத்திரை வைக்கலாமா? அந்த அக்குக்கு ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரைன்னு படிச்சோமா, அப்ப எக்கு. சரிங்களா? ஓகே, அப்ப ஸ்கூல் புக்ல குறில் நெடில் வேறுபாடு சம்பந்தமானதை பார்த்தாச்சு. நம்ம இனி அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் என்ன கொடுப்பேன், அவுட் சோர்ஸ்ல குறில் நெடில் வேறுபாடு சம்பந்தமானது ஒரு நாளைக்கு வரும். ஒரு நாளைக்கு இல்ல, அது அவுட் சோர்ஸ் சீரியஸ்ல தனியா நான் ஒதுக்கிடுவேன். அது வந்து ஆர்டர் வைஸ் வந்துட்டு இருக்கும். இப்ப அடுத்து உங்களுக்கு இது சம்பந்தமான வீடியோ என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு இல்லை, ரிவிஷன் டைமில் வந்து உங்களுக்கு குறில் நெடில் வேறுபாடோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க இது வரைக்கும் அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு பார்த்துடலாம். சரிங்களா? இது வரைக்கும் என்னெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு ஃபுல்லாக பார்த்துட்டோம்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பார்த்துட்டோம்னு வைங்களா, நமக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? Okay friends, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த work T N P S C free Telegram channel தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு தான் நான் ஒன்று க்ரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Okay friends, thank you.